இப்போ ஒருத்தர் நம்மக்கிட்ட வந்து நம்ம தவறை சுட்டி காட்டுறாங்கன்னு வச்சுக்குவோம். நம்ம ஒரு சின்ன தவறு செஞ்சிட்டோம், அவங்க வந்து நம்மக்கிட்ட இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது நம்ம ஃபஸ்ட்டு என்ன செய்வோம் அப்படின்னா, நான் ஒன்றும் தவறு செய்யலை அப்படின்னு சொல்லி ஆர்கியூமெண்ட் பண்ணுவோம். ரெண்டாவது நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஊரில் உலகத்தில் செய்யாததையாக நான் செஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லி நம்முடைய தவறை நியாயப்படுத்துவோம். மூணாவது நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நீ ரொம்ப யோக்கியமா அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு அட்வைஸ் பண்ணவங்களையே நம்ம குற்றப்படுத்துவோம். இதுதான் பொதுவாக நடக்கும். ஆனால் தன் தவறை மனசாட்சிப்படி ஆமாம் நான் தவறு செஞ்சிட்டேன் அப்படின்னு ஒத்துக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு மனசு நமக்கு தேவையாக இருக்குது. அதை வந்து பைபிள் நமக்கு வலியுறுத்துகிறது. நம்ம பொதுவாக நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னால், கொலை, கொள்ளை, வழிப்பறி, திருட்டு, கற்பழிப்பு போன்ற சம்பவங்கள் தான் வந்து பாவம் அப்படிங்கிற மாதிரியான மைண்ட் செட் நமக்குள்ளே இருக்குது. ஆனால் வேதத்தை எடுத்து நம்ம படிக்கும் பொழுது தான் நமக்கு அநேக காரியங்கள் அதில் வந்து நமக்கு பாவம் என்று அங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தீய நோக்கம் பாவம் என்று சொல்லி அங்கே சொல்லப்பட்டிருக்கு. அதாவது நம்ம ஒரு செயலை செய்கிறதற்கு ஆனால் மோட்டிவ் ரொம்ப தீயதாக இருந்துச்சுன்னா, தவறான நோக்கம் இருந்ததுன்னா அது பாவம். ஒரு ஏழையை பரிகாசம் பண்ணுதல் பாவம். ஒருத்தர் நம்மக்கிட்ட உதவி கேட்டு வரும்பொழுது நமக்கு அதுக்கு செய்ய திராணி இருந்தும் அவங்களுக்கு செய்யாமல் நமக்கு மனசு இல்லாமல் அவங்கள தட்டி கழித்து அவங்கள விரட்டி விட்டால் அது ஒரு பாவம். ஒரு பெண்ணை இச்சையோடு பார்க்கிறது பாவம். இப்படி அந்த லிஸ்ட்டு பெருசாக போய்கிட்டே இருக்கும். அப்போ பாருங்கள், ஒரு இந்த மாதிரியான விஷயங்கள்லேருந்து நம்மை பாதுகாத்து கொள்கிறதற்கு, அந்த பாவத்திலிருந்து நம்மை விடுதலையாக்குறதற்கு நமக்கு ஒரு கர்த்தர், நம்மை பா நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறதற்கு நமக்கு ஒரு கடவுள் நமக்கு அவசியமாக இருக்குது. ஆனால் அதுக்கு முன்னாடி நாம் செய்கிற தவறை ஒத்துக்கொள்ளுகிற இருதயம் நமக்கு, அந்த மனசு நமக்கு வேணும். அதைத்தான் பைபிள் தெளிவாக சொல்லுகிறது. நீதிமொழிகள் இருபத்தெட்டு பதிமூணில், தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று சொல்லி அங்கே நம்ம வாசிக்க முடியும். அப்போது நம்முடைய நாம் செய்த தவறுகள் பாவங்களை நம்ம மனசாட்சிப்படி நம்ம ஒத்துக்கொள்ளணும். அதை ஒத்துக்கொண்டு கடவுளிடத்தில் அதை அறிக்கை செய்து ஒன்று, ரெண்டாவது அதை நாம் திரும்பவும் மறுபடியும் செய்யாமல் அதை விட்டு விடுதல், அறிக்கை செய்தல் அண்டு விட்டு விடுதல் ரெண்டுமே நம்ம செய்யும் பொழுது கடவுளிடமிருந்து நாம் இரக்கத்தை பெற்றுக்கொள்கிறோம், மன்னிப்பை பெற்றுக்கொள்கிறோம். பாவ மன்னிப்பு தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. அதைத்தான் நம் ரட்சிப்பு என்று நம்ம சொல்லுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்க வல்லமையுள்ளது என்று வேதவசனம் நமக்கு சொல்லுகிறது. அப்போ நம் பாவங்களை மறைக்கிறது நம்முடைய வா நம்முடைய நம் வாழ்வடைய மாட்டான் என்று அங்கே வேதம் சொல்கிறது. பாவத்தை மறைக்கிறது தவறு, பாவத்தை அறிக்கை செய்து அதை விட்டு விடுகிறது நாம் தேவனிடத்திலிருந்து இரக்கத்தை பெறுகிறதற்கு அது ஏதுவாக இருக்கிறது. God bless you. மீண்டும் நாளைக்கு சந்திப்போம். Have a good day.